இனியன் ஐயா மற்றும் இக்குழுவில் அனைவருக்கும் வணக்கம். ஐயா, நான் இசக்கியப்பன். எனக்கு நீர் மருத்துவம் எடுத்து இன்னையோட பார்த்தீங்கன்னா 32வது நாள் ஆகுது. இப்போ வந்து நான் வந்து ஒரு வேளை உணவில் தான் இருக்கிறேன். எனக்கு வந்து ஒரு 6 மணிக்கு மேலே யோகா ஸ்டார்ட் ஆகிறதுனால நான் அதுக்கு முன்னாடி 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வயிறை வந்து காலி பண்ணி வைக்கணுங்கிறதுனால ஒரு 4 மணி வாக்கில் வந்து ஒரு வேக வைத்த காயோ இல்லைன்னா கீரையோ ஒரு நேரம் மட்டும் எடுத்துக்குவேன். அதுவும் கொஞ்சமாக தான் எடுத்துக்கிறேன். இது ஃபுல்லாகவே வந்து நீரில் தான் ஓடிட்டுருக்குங்க ஐயா. காலையிலேருந்து 6 மணிலேருந்து மதியம் 4 மணி வரைக்கும் நீர், 4 மணிக்கு உணவு, திருப்பி வந்து நீர். வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோ குறைஞ்சி வந்துச்சு. அதாவது 2 வேளை உணவில் இருக்கும்போது 5 கிலோ குறைஞ்சிச்சு. இப்போ ஒரு வேளை உணவுக்கு மாறும்போது பார்த்திங்கன்னா 1 கிலோ ஏறி இருக்குது, அதிகமாக இருக்குது. இப்போ டோட்டலாக வந்து நான் 4 கிலோ குறைஞ்சிருக்கிறேன். மித்தபடி மோஷன் ரெகுலராக நல்லா போகுது, யூரின் நார்மலாக போகுது, நல்லா இருக்குங்க. உடம்பு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா எல்லா ரெகுலராக எல்லா வேலையும் பண்ண முடியுது, நல்லாயிருக்கு. ரொம்ப நன்றிங்கய்யா.